பகவான் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடி மகிழ்வோம். ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னு பல பெயர்களில் இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுது. அந்த கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றியும், கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தமான ஐந்து நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கிருஷ்ண பகவான் அவதரித்தது என்னைக்குன்னு பார்த்தோன்னா துவாபர யுகத்தில் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லப்படுது. கிருஷ்ண பரமாத்மா தேவகிக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது குழந்தையாக அவதரித்தார் அப்படின்னும், ஆவணி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி நாளில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுவது வழக்கமாகவே இருந்துக்கிட்டு வருது. இந்த முறை பார்த்தோன்னா ஆடி மாதத்திலேயே கிருஷ்ண ஜெயந்தி வர்றது கூடுதல் சிறப்பு. அதாவது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் துவங்கும் நாளான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது ரொம்பவே கோலாகலமாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். இந்த ஆண்டு கிருஷ்ண பரமாத்மாவின் அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த தினமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை நேரம் பார்த்தோன்னா ஒன்று நாற்பத்தி ஓரு மணிக்கு துவங்கி அன்னைக்கு இரவு பதினொன்று பதிமூணு மணி வரைக்கும் அந்த அஷ்டமி திதி இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தோடு இணைந்து இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா அமைந்திருக்கிறது. கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வியாழக்கிழமையே வீட்டெல்லாம் சுத்தம் செய்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டுக்கான பூ சுத்தத்தை எல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சிடணும். வெள்ளிக்கிழமை வீட்டெல்லாம் அலங்காரம் செய்து பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ரொம்பவே பிடித்தமான ஐந்து நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணரை குழந்தையாக பாவித்து வீட்டிற்கு அழைத்து வழிபடுவது அப்படிங்கிறது இந்த நாளில் ஒரு சிறப்பான விஷயம். கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தமான உணவு வகைகளில் முதலாவது இடம் பிடிப்பது அப்படின்னு பார்த்தோன்னா வெண்ணெய். கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த வெண்ணெய். கோகுலத்தில் கோபியர்களின் வீடுகளில் வெண்ணெயை திருடி சாப்பிட்டு லீலைகள் பல செய்தார் கண்ணன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்டிப்பாக உருகாத வெண்ணெய் வைத்து படைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அடுத்தது பார்த்தோன்னா கிருஷ்ணருக்கு ஆயர்குல பிள்ளையாக வளர்ந்தார் அப்படின்னும் பசுகளுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனாலும் அவருக்கு பால் பாலால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை நெய்வேத்தியமாக படைப்பது ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். பால் பாலால் செய்யப்பட்ட நெய்வேத்தியம் எதுவாக இருந்தாலும் அது கிருஷ்ணருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களில் ஒன்றாகவே சொல்லப்படுது.
மூன்றாவது மிக மிக முக்கியமான நெய்வேத்தியம் பார்த்தோன்னா குசேலர் அளி அளித்த பிடி அவலுக்காக கிருஷ்ணர் அவருக்கு அளவில்லாத செல்வங்களை அள்ளி அள்ளி கொடுத்தார் அப்படின்னு புராணத்தில் கதை இருக்கு. கிருஷ்ண ஜெயந்தி அன்று வைக்கப்படும் நெய்வேத்தியங்களில் அவல் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. அந்த அவலை வைத்து என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அது பாயாசம், கேசரி இந்த மாதிரி விஷயங்களை செய்து கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக வைத்து படைப்பது ரொம்பவே சிறப்பான விஷயம். அடுத்ததாக பார்த்தோன்னா பட்சணம் அப்படின்னு சொல்லப்படும் முறுக்கு, சீடை இந்த மாதிரி விஷயங்கள் கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தமானது. முறுக்கு, சீடை இந்த மாதிரி பட்சண வகைகளை கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக வைத்து படைப்பது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை வைத்து படைத்து கிருஷ்ணருக்கு பழங்கா பலகாரங்கள் எல்லாத்தையுமே செய்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். கிருஷ்ணருடைய சிலையோ அல்லது படத்தோ படம் இருந்ததுன்னா அழகிய வாசனை மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும் அப்படின்னும், அதற்கு பிறகு குழந்தை கிருஷ்ணரை வீட்டிற்குள் அழைப்பதற்காக பச்சரிசி மாவினால் கிருஷ்ணருடைய பாதங்களை வீட்டில் வாசல் துவங்கி பூஜை அறையில் கண்ணன் சிலை படம் வைத்திருக்கும் அந்த இடம் வரை வரைய வேண்டும் அப்படின்னும், கிருஷ்ணருக்கு உரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இது எல்லாத்தையுமே சொல்லி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிருஷ்ணருக்குரிய மந்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம் ராம நாராயணம் ஜானகி வல்லபம். அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம் ராம நாராயணம் ஜானகி வல்லபம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. கிருஷ்ணருக்கு படைத்த நெய்வேத்தியங்களை பக்கத்தில் உள்ள குழந்தைகள் வீட்டிற்கு வீட்டிற்கு அழைத்து அவங்கள சாப்பிட கொடுப்பது அந்த கண்ணனை நம்மளுடைய வீட்டிற்கு வந்து சாப்பிட்டதற்கு சமமாக சொல்லப்படும். கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிரியமான வெண்ணெய் படைத்து இந்த நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இனிப்புகள் பலகாரங்கள் செய்து முடியாதவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு பிடி அவல் அதில் வெல்லம் கலந்து வைத்து வழிபட்டாலும் கிருஷ்ணரின் முழு அருளை பெற முடியும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த கிருஷ்ண ஜெயந்தியை தவற விடாமல் கிருஷ்ணரின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தி வரக்கூடிய சனிக்கிழமை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு சிறப்பாக கொண்டாடலாம். கிருஷ்ணரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.